Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரியும் விஜயும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்து அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னதுனால தான் மாமி வந்து இங்கே நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு காவேரி தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு thanks சொல்லியிருப்பாங்கல்லன்னு, அவங்க கோவப்பட்டு இந்த ஆஃபரே வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்றாங்க. இப்போ சொல்லலை, ஆனால் முன்ன மாதிரிலாம் இருந்திருந்தா கண்டிப்பாக ரொம்ப நன்றி தம்பின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கோவப்படுவாங்க தானே காவேரி அப்படின்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுறது, மறைமுகமாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுக்கு எல்லாமே புரியும். புரியும் போது மாப்பிள்ளை தான் எல்லாத்தையும் நமக்காக பண்ணியிருக்காருன்னு நினச்சி என் தம்பி என் தம்பின்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா பேசுறியடி நீ அப்படின்னு, இது எங்கள் கொடைக்கானல் ஸ்லாங் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. காவேரி நான் கூப்பிடுறேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம விஜய் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க இருக்கிற இடத்துக்கே போலீஸ் வந்துட்டாங்க. சார் அப்படின்ட்டு அவர் ஃபஸ்ட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. எஸ்கேப் ஆகணும் அப்படின்லாம் அவர் நினைக்கவே இல்லை. விஜய் நீ எங்கேயாவது போயிடு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரி தலைமறைவாகணும் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. வேற என்ன சார் பண்ண சொல்கிறீங்க, எவ்வளவு நாளைக்கு தான் நான் இந்த மாதிரி பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அவங்க பண்ண தப்புக்கு நான் பலிக்கடை ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் ஒளிஞ்சிக்கிட்டதுனால தான் தப்பு உங்கள் மேலேங்கிற மாதிரி எல்லாருமே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க, அது ஏன் சார் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, நீங்கள் எவ்வளோ ஜென்யூன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இப்போவுமே நான் ஜென்யூன் தான், அதனால தான் நான் ஓடி ஒளியாமல் உங்களை பார்த்ததும் சரண்டராக முடிவு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. சார் ஆக்சுவலாக நான் உங்களை அரெஸ்ட் பண்ணலாம் வரல, ஆக்சுவலாக இது பெரிய பிரச்சனை ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான், உங்களுக்கு நல்லதுக்காக தான் உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறேன்னே சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை சார், நான் வரேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நியூஸ்லலாம் விஜய் தலைமறைவாக இருந்தார், போலீஸ் கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. காவேரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு டிவியில், ஃப்ளாஷ் நியூஸ் அப்படின்னு சொல்லி. நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இதுக்காக தான் ஃபோனை வச்சாரா அப்படின்னு பயங்கர அதிர்ச்சி அவங்களுக்கு. அப்போ அவங்கள விசாரிக்கும் போது வெண்ணிலாவோட தற்கொலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, இந்த வேற ஏதோ சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஆனால் அந்த நியூஸ் ரீடர்ஸ் இருந்துட்டு பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் தப்பு பண்ணிட்டு அந்த தப்புலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இந்த மாதிரி தான் பொய்யெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து வதந்திகளை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி அங்கேயே உட்காந்து சாப்பிட்றதை விட்டுட்டு அழுதுட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு நீ கண்ணில் கண்ணீர் வடிக்கிற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் அவளோட புருஷன் அவரு, அவளுக்கு கோவம் வராதா, கஷ்டமா இருக்காதா, தேவையில்லாத தப்பான வதந்திகளை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும் அப்படின்றாங்க. யாரடி புருஷன், யாருக்கு யார் புருஷன் அப்படின்னு சாரதா கத்துறாங்க. மா நீ போத நிறுத்துமா, சும்மா அவளோட முடிவு அவளோட முடிவுன்னு வாய்கிலேயே சொல்றியே தவிர அவளை எப்போவாவது நீ முடிவெடுக்க விட்டுருக்கியாமா அப்படின்னு கத்துறாங்க. இப்போ நான் எல்லாருக்கும் குற்றவாளியா தெரியல அப்படின்றாங்க. அதை தான் நானும் சொல்றேன் சாரதா, நீ சரியில்லை இந்த விஷயத்துல, அவளை முடிவெடுக்க விடு, இல்லையா நீ முடிவெடுத்து அவளை அதை கேட்க வையி, அது என்னது அது ரெண்டு பேரும் சேர்ந்து மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கிறது? ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல, அதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசிக்கலாம். என்னமோ காவேரி நீ சொல்கிறத கேட்டுற மாதிரி நான் விவாகரத்தில் கையெழுத்து போட வைக்கிறேன் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தேன். ஆனால் அது எதுவுமே பண்ணலைல்ல இப்போ வரைக்கும். அப்போ அவ தானே முடிவெடுக்கணும்னு நினைக்கிற போல இருக்கு. அப்போ நீ விட வேண்டியது தானே, அவள் என்ன முடிவெடுக்கிறான்னு கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எந்த முடிவும் எடுக்கல, நான் அழலை, போதுமா, வலிச்சாலும் உள்ளுக்குள்ளவே அழுந்துக்கிறேன், உங்கள் முன்னாடி அழுறது தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எந்திரிச்சு ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் குமரனும் கங்காவும் தனியாக போய் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக என்னதான் பிரச்சனை காவேரி, தயவு செஞ்சு ஓப்பனாக சொல்லு, நாங்கள் உன் பக்கம் தான் நிற்போம்னு நாங்கள் ஓப்பனாக அம்மா கிட்டேயே சொல்லிட்டோம். அப்போ கூட எங்ககிட்ட நீ உண்மையாக இருக்க மாட்டியா? எங்ககிட்ட சொன்னால் உனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமான்னு பார்ப்பேன்ல அப்படின்றாங்க. வேண்டாங்க்கா, ஏற்கனவே என்னோட பிரச்சனைனால தான் உனக்கு பிரச்சனை, உன்னோட குழந்தைக்கும் பிரச்சனைங்கிற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு சொல்லி உங்களெல்லாம் கஷ்டப்படுத்தணும்னு, என்னோட பிரச்சனையே அதுதான், நீ சொல்லாமல் இருக்கிறது, உன் பிரச்சனையை நீயே பார்த்துக்கிறேன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது தான். நீ சொன்னால் கண்டிப்பாக மாமா உனக்கு ஹெல்ப் பண்ணுவார், அப்போ நான் நிம்மதியாக இருப்பேன்லடி அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்களுமே உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை உருவாக்கிட்டோம். காம்ப்ளிகேஷனாக வந்து அந்த விஷயத்தை பண்ணியிருக்க கூடாது, உன் பிரச்சனை அது, நீ கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணியிருக்க, நீ விலகி வரணுமா சேர்ந்து வாழணுமாங்கிறத பற்றியெல்லாம் ஃபஸ்ட்டு நீ ஒரு முடிவுக்கு வந்து வர்ற வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருந்திருக்கணும். ஆனால் அதை யோசிக்காமல் விஜய் மேலே கையை வச்சு அசிங்கப்படுத்தி ரொம்ப தப்பு பண்ணிட்டோண்டி, மன்னிச்சிடு அப்படின்னு நம்ம கங்கா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, உங்களோட பாசத்தை அந்த மாதிரி காமிச்சிட்டீங்க அவ்வளோதானே, மற்றபடி ஒன்றும் இல்லை, அதுக்கு முன்னாடி அவர் நல்ல விதமாக தானே நீங்கள் நடத்துனீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. உன்னோட பெருமிதத்துக்கு ரொம்ப thanks Kaveri, ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லு, எங்கள் சைட்லேருந்து உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமாவே வெண்ணிலா தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாளா அப்படிங்கிற விஷயம் தெரியணும், அது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம மேற்படி என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க முடியும் அப்படின்றாங்க. அது எப்படி தெரியும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த வெண்ணிலாவோட மாமா இருக்கார்ல, அவர் கூட தானே இருந்திருப்பாரு, எப்படியும் பசுபதி வீட்டில் தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு, அங்கே தான் அவர் இருந்திருப்பாரு, அப்போ அவருக்கு தெரியும்ல, அவரை கூப்பிட்டு வச்சு நம்ம எல்லாத்தையும் விசாரிச்சோம்னா கண்டிப்பாக அவர் உண்மையை சொல்லிடுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பேசிக்காவே அவர் ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்னு விஜய் சொல்லியிருக்காரு என்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், வெண்ணிலாவுமே அப்படி தான் இருந்தா, பசுபதி தான் அந்த பொண்ணை அப்படி தூண்டி விட்டு பேச வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஆளுக்கு மரியாதை வேறையா, அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு காவேரி பயங்கர கோபத்துல இருக்காங்க. அப்போ இங்க பாரு, நீ ஆவேசப்படாத, எதுவாக இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம குமரன் சொல்றாரு. மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நான் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. அம்மா எங்க அப்படின்ட்டு. அம்மா பயங்கர கோவமா வெளியே போய் உட்காந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு என்ன சொல்றது என்ன பண்றதுன்னே தெரியல இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா கதவை சாத்துங்கன்னு சொல்லிட்டு இப்போ டோர் லாக் பண்ணதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. அதான் கதவை சாத்திட்டேன், சொல்லு என்ன விஷயம் அப்படின்றாங்க. விஜயை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு பேச போறியா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம், நான் லாயர்கிட்ட பேசி வச்சிருக்கேன், ஐயப்பன் கிட்ட ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட பேசி வச்சிருக்கேன், அதனால தாத்தா பார்த்துக்குவாரு. அதுக்கும் மேலே உண்மையை நிரூபிக்கிறது தான் நம்ம பண்ண வேண்டிய விஷயம், அது பார்த்துக்கலாம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் இதை எப்படி எடுத்துக்குவீங்கன்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் அம்மா கிட்ட சொல்லணும்னு ஆசையாக தான் இருக்குது. அம்மாவும் பயங்கரமாக கோவப்படும், ஏற்கனவே விஜய்க்காக நான் அழுகிறதையே அவங்களால தாங்கிக்க முடியல, இதை எப்படி தாங்கிக்குவாங்கன்னு தெரியல அப்படின்னு. என்னடி சொல்லுடி, வயிற்றுல புளியை கரைக்காத அப்படின்னு கங்கா கேட்குறாங்க.
அக்கா உன் கையை கூட அப்படின்னு கையை எடுத்து காவேரியோட வயிற்றுல வச்சுட்டு சிரிக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது என்னடி சொல்கிற அப்படின்னு கங்கா வந்து பயங்கர அதிர்ச்சி சந்தோஷமாக கேட்குறாங்க. என்ன கங்கா அப்படின்னு குமரன் கேட்குறாரு. எங்க உங்களுக்கு இன்னுமா புரியல, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கங்க்ராட்ஸ்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த விஷயத்த நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேக்கா, ஆனால் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் காவேரி என்னடி சொல்கிற, குழந்தை வயிற்றுல வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ பிரச்சனை நீ பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்றாங்க. எவ்வளவு நாள் ஆகுது குழந்தைக்கு அப்படின்னு. உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு 6 வீக் ஆகுதுல்ல, என் பாப்பாவுக்கு 8 வீக் ஆகுதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ச்சே அப்போது மூத்த குழந்தை காவேரி வயிற்றுல தாங்க வளருது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அக்கா நீ அந்த மாதிரி நீ எதுவும் பர்சனலாக எடுத்துக்கலல்ல அப்படின்றாங்க. ஏய் என்னடி சொல்கிற, நான் உன் அக்காடி, நான் அம்மா ஸ்தானம், நீ அம்மா கிட்ட சொன்னால் இவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குடி அப்படின்னு சொல்லி கட்டுப்பிடிச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை காவேரி, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இப்போ கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுனால தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீ அப்போவே சொல்லியிருந்திருக்கலாம், அம்மா கூட இதை சந்தோஷம் தாண்டி படும் அப்படின்றாங்க. இப்போ வேண்டாங்க்கா, விஜய் பிரச்சனை எல்லாம் சரியாகட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு தெரியட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வயிறு தெரிய ஆரம்பிச்சிடுமே அப்படின்னு. அக்கா வெண்ணிலா வந்து விலகுற மாதிரி தான், அப்படி விலகலைனாலும் விஜய் அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது, எனக்கு என் காவேரி தான் முக்கியம்னு சொல்லிட்டாரு, ஏதாவது செட்டில் பண்ணிட்டு நம்ம அவங்கள தள்ளி விட்டுடலான்னு முடிவு பண்ணாரு, அந்த நேரத்தில் தான் வெண்ணிலா இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வெண்ணிலா அந்த மாதிரி பண்ணியிருப்பான்னு என்னால் முடிவு பண்ணவே முடியல, அந்த யோசனையே எனக்கு வரமாட்டேங்குது, கண்டிப்பாக வெண்ணிலா அப்படி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அப்போ என்ன நடந்திருக்கும்னு நீ கெஸ் பண்ணுற அப்படின்னு குமரன் கேட்குறாரு. பேசாமல் நம்ம பசுபதி வீட்டுக்கு போவோம் அப்படின்றாங்க. பசுபதி வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும் போனால் அவன் பேசுவானா அப்படின்றாங்க. நிவினை கூட்டிகிட்டு போவோம் அப்படின்ட்டு. நிவினையா அப்படின்றாங்க. ஏன்னா யமுனா வந்து ஏற்கனவே கொலை வெறியில் இருக்காங்க காவேரி மேலே, நிவினுக்கும் காவேரிக்கும் ஏதோ லிங்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தப்பாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருமோன்னு கங்கா யோசிக்கிறாங்க. நிவினை நிஜமாவே கூட்டிகிட்டு போகணுமாடி அப்படின்றாங்க. நிவினோட மாமாக்கா பசுபதி கண்டிப்பாக அங்கே ரெஸ்பான்ஸ் இருக்கும், அதுக்காக தான் நிவினுக்கு மரியாதை கொடுத்தாவது அந்த ஆள் மதித்து பேசுவார்ல, ஏதாவது உண்மையை வர வைக்க முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரட்டாக ஏதோ சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு நானும் வரவா அப்படின்னு கங்கா கேட்கும்போது வேண்டாங்க்கா நான் பார்த்துக்கிறேன்னு. என்னை கேட்டால் காவேரி நீ கூட வர வேண்டாம், எதுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு, கங்காவுக்கு மாதிரி தானே உனக்கும், நீ வீட்லேயே ரெஸ்ட் எடு, நான் எக்ஸிபிஷன் விஷயம் பார்த்துக்கிறேன், அதே மாதிரி இந்த விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், விஜய் வெளியே கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, எல்லா உண்மையும் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா என்னால் நிம்மதியாக அங்கே இருக்கவே முடியாது, இத்தனை நாள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவ இப்போ வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறாளேன்னு அம்மாவுக்கு சந்தேகம் வரும், அதான் நான் சும்மாவாச்சும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. இப்போது நம்ம குமரனும் காவேரியும் கிளம்பும்போது எங்கே கிளம்பிட்டீங்க தம்பி அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. வேற என்ன, அவள் போகிறது பத்தாதுன்னு இவனையும் கூட்டிகிட்டு போறா அப்படின்னு நம்ம குமரனோட அம்மா வேற பேசுகிறாங்க. மா இப்போ நீ சும்மா இருக்க போறியா, இல்லை பஸ் ஏற்றி விடவா ஊருக்கு போகிறதுக்கு அப்படின்னு கோவமாக கத்துறாங்க. சரிடா நான் எதுவும் பேசலை அப்படின்னு அமைதியாயிடுறாங்க. தம்பி எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை வந்துடுறோம், எக்ஸிபிஷன் விஷயமா பேச போகிறோம், அவளுக்கு தனியாக போக ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னால் அதை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி குமரன் போகிறாங்க. வேற எதுவும் இல்லைல்ல அப்படின்னு. நிஜமாவே வேற எதுவும் இல்லை அத்தை, நீங்கள் எதையுமே பர்சனலாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் நம்ம குமரனும் அங்கேருந்து கிளம்பி நேராக பசுபதி வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க ரீச் ஆகிற சமயத்தில் நிவினும் வந்துடுறாரு. அப்போது 3 பேரும் பிளான் பண்ணுறாங்க, இதை தான் பேசணும் அப்படின்னு ஏற்கனவே பேசி வச்சபடி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம காவேரி சொல்கிறாங்க, மாமா நீங்கள் உள்ளே போன உடனே ஏதாவது ஜன்னல் சைடில் ஒரு ஃபோனை வச்சுடுங்க, அங்கே நடக்கிற எல்லாமே ஏதாவது ஒரு லொக்கேஷனில் வந்து அது எல்லாமே ரெக்கார்ட் ஆகணும், அப்போ தான் அதுலேருந்து நமக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும், அவங்க ஏதாவது வளர்றாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நிவின் போலீஸுக்கு சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க, அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் பேசி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே போகலாம் அப்படின்னு 3 பேரும் உள்ளே போயிட்டு கதவை தட்டுறாங்க. யாராக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம ராகினி வேற பயந்துட்டு இருக்காங்க. அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவர் ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வந்தவொடனே எதுக்கு இப்போ கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா யாரோ கதவு தட்டுறாங்க, எனக்கு என்னமோ போலீஸாக இருக்குமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு. நீ ஏன் காட்டி கொடுத்துருவ போல இருக்கு, கொஞ்சம் அமைதியாக இரேம்மா, அப்பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா ஒருவேளை நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல பொண்ணு, எனக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லி பாசம் கொடுத்து உன்னை பொத்தி பொத்தி வளர்த்ததுக்கு அப்பா தண்டனை வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா என்னால் அதெல்லாம் தாங்க முடியாதுப்பா, நீங்கள் தான் என்னை ரொம்ப சொகுசாக வேற வளர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதாம்மா நான் பண்ண தப்பு அப்படின்றாரு பசுபதி. இப்போ யாருன்னு போய் பார்க்கலாம் வா அப்படின்னு கதவை திறக்கிறாங்க. இவங்க 3 பேரும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நம்ம இப்போ நிவின் கேட்குறாரு. என்ன மாப்பிள்ள என்ன பேசணும் அப்படின்ட்டு. ஏன் உள்ள கூப்பிட மாட்டீங்களா அப்படின்றாங்க. சரி வாங்க உள்ள அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. இவங்களை எது கூட்டிட்டு வரீங்க, எனக்கு இவங்களை பார்த்தாலே பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்றாங்க. அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஏன் வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்றாங்க. இவனை வேணா ஃப்ரெண்டுன்னு சொல்லு, இந்த பொண்ணு என்ன உனக்கு ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குமரன் வந்து ஃபோனை கரெக்டாக லொக்கேட் பண்ணி வச்சிடுறாரு. அங்கே எல்லாமே ரெக்கார்ட் ஆகுற மாதிரி ராகினி அதை நோட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் நம்ம காவேரி வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கும் தெரியாமல் ஃபோனை வச்சாச்சு. அதே மாதிரி போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஃப் அன் ஹவரில் அவங்க வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போது நம்ம பசுபதி கிட்ட கேட்குறாங்க, வெண்ணிலாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு. என்ன வெண்ணிலாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு என்னமோ போலீஸ்காரங்க மாதிரி வந்து விசாரிக்கிறீங்க அப்படின்றாங்க. போலீஸ்காரங்க வந்து விசாரிக்கிறேன்னு தான் சொன்னாங்க, இந்த விஷயம் எங்கள் ஃபேமிலி விஷயம் அப்படின்னு நாங்களே பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டோன்னு. இல்லையே நீ சொல்கிறத பார்த்தா என்னால் நம்ப முடியலையே அப்படின்றாரு. சரி மாமா நீங்கள் நம்பலைன்னா பரவாயில்ல, விஷயத்த சொல்லுங்கள், என்ன நடந்துச்சு எக்ஸாக்டாக சொல்லுங்கள் அப்படின்றாங்க. தெரியலப்பா, நாங்கள் 3 பேரும் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. 3 பேரா அப்படின்னவும் ஆமாம் வெண்ணிலாவோட மாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி வெண்ணிலா வந்து மேலே போகிறேன்னு சொன்னால் என்னம்மா இந்த வெயிலில் மேலே போகிறேன்னு கேட்டேன். இல்லை எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் மேலே கொஞ்ச நேரம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. கொஞ்ச நேரத்தில் ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. வெளியே தானே சத்தம் கேட்குது, ஏதோ ஆக்சிடெண்ட்டாக இருக்குமான்னு போய் பார்த்தா வெண்ணிலா கீழே விழுந்து கிடக்குறா. அப்புறம் தான் மேலே போய் பார்த்தோம். மேலே இருந்து பார்க்கும்போது தெரிஞ்சது அங்கே ஏதோ ஒரு கல் அந்த பூத்தொட்டி மாதிரி இருக்கிற ஏதோ வச்சு அந்த பொண்ணு மேலே ஏறி கீழே விழுந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இதெல்லாம் நம்புறது நாங்கள் அப்படின்றாங்க.
எங்களாலே நம்ப முடியல, சும்மா கெஸ்ஸு தான், ஆனால் மேலேருந்து தான் அந்த பொண்ணு கீழே விழுந்திருக்கா, அதில் மட்டும் உறுதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வெண்ணிலாவோட மாமா எங்கே அப்படின்னு, வெண்ணிலாவோட மாமா வெண்ணிலா கூட ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு, அந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரியும், ஏற்கனவே நான் வெண்ணிலா மாமா கிட்ட பேசிட்டேன், நானாவது விட்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. பார்த்தல எல்லாமே தோ இவளால தான், இவ மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்துருந்தாருன்னா அநியாயமாக அந்த உயிர் போயிருக்காது அப்படின்றாங்க. வெண்ணிலா இன்னும் சாகலையே, உயிரோடு தானே இருக்காங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, அவங்க திரும்ப குணமாகி வந்துருவாங்க, அவங்க வாக்குமூலம் கொடுக்க தான் போகிறாங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படின்ட்டு. அவள் குத்துயிரும் கொலையுருமா இருக்கா, உயிர் பொழைச்சி வந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் உண்மையை தான் சொல்ல போறா, அவளை தான் சூசைட் அட்டன் பண்ணா, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே பேசிட்டு இருக்கும்போது நானே அவளை கீழே தள்ளி விட்டுட்ட மாதிரி பேசுறீங்களே அப்படின்றாங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை நாங்கள் என்னமோ ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது வாக்குவாதத்தில் கோவத்தில் அவளை பிடிச்சி தள்ளி விட்ட மாதிரியும் அவள் கீழே விழுந்துட்டதுனால நாங்கள் பயத்தில் சூசைட் அட்டன் பண்ணிட்டான்னு சொல்லிட்டோங்கிற மாதிரி பேசுறியே அப்படின்றாங்க. இதுதான் நடந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. மா சும்மா ஏதாவது பேசணும்னு பேசிகிட்டு இருக்காத, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னை உள்ளே விடுறதுக்கே நான் யோசித்தேன் அப்படின்றாங்க. கரெக்டாக வந்து அங்கே போலீஸ்காரங்க வந்துடுறாங்க. அவங்க வந்த உடனே எதுக்கு இவங்கெல்லாம் வராங்க அப்படின்னு கேட்கும்போது, இது என்ன வீடா இல்லை வேற ஏதாவது, உங்கள் இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு உள்ளே வரீங்க அப்படின்னு உடனே பசுபதி கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்களை நாயின்னு சொல்றியா நீ அப்படின்னு. நான் எங்க சார் நாயின்னு சொன்னேன் அப்படின்றாங்க. கண்டவங்கெல்லாம் வராங்க அப்படின்னா அதுக்கு நாயின்னு தான் அர்த்தம், அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்றாங்க. நீங்கள் அப்படி அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாரு. யோ உன்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம், கையில் விளங்க மாட்டுங்க அப்படின்றாங்க. என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பசுபதி ஆவேசப்படுறாரு. அப்பா அப்படின்னு ராகினி, சரிம்மா என்ன எதுக்கு சார் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பொறுமையாக கேட்குறாங்க. என்ன ஃபர்ஸ்ட் ஃபோர்ஸாக பேசினா இப்போ உங்கள் பொண்ணு ஏதோ கூப்பிடவும் பொறுமையாக பேசுகிற, என்ன உங்களுக்குள்ள பேச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சார் எனக்கு பிபி இருக்குல்ல, கத்தாதீங்க டென்ஷன் ஆகாதீங்கன்னு சொல்கிறா, வேற ஒன்றும் இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலை, என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றாங்க. நீ எந்த தப்பும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து வெண்ணிலாவை கீழே தள்ளி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. நான் எதுக்கு அந்த பொண்ணை தள்ளி விடணும், நான் விஜயை அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக விஜய் கூட சண்டை போட்டுட்டு இருக்கேன், பகைச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த கோபத்தில் விஜய் என் பொண்ணையும் என் மாப்பிள்ளையையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாரு. இப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அந்த பொண்ணை தள்ள போகிறேன் பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. பசு நீ சிக்கிட்ட அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. நம்பவே முடியல, போலீஸ்காரங்க வந்தது, அவங்க பேசினது எதுவுமே வந்து இங்கே தான் பசுபதி எதுவுமே சொல்லலையே, எப்படி அவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி காவேரிக்கு டவுட்டாக இருக்குது. அப்போ தான் நிவின் சொல்கிறாரு, நாங்கள் ஏற்கனவே வெண்ணிலாவோட மாமாவை பார்த்துட்டு தான் வரோம், அவங்க எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க, உங்கள் வாயில் என்ன வருதுன்னு செக் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நிவின் அப்படின்னு காவேரி கேட்கும்போது, ஆமாம் காவேரி, நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணபடி இவர்கிட்ட வந்து பேசலான்னு தான் இருந்தேன், ஆனால் அதுக்கு முன்னாடி வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரே ஒரு ஆள் விஜய்க்கு அடுத்து, அதாவது விஜயும் நீயும் தவிர்த்து மீதின்னா வெண்ணிலாவோட மாமா தானே, அவர் ஏதாவது சொல்லுவாரா, அவர்கிட்ட ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு சொல்லி நான் அவர்கிட்ட போனேன் பேசுறதுக்கு. அப்போ தான் அவர் உண்மையை சொன்னார் அப்படின்றாங்க. என்ன சொன்னார் அப்படின்ட்டு இவங்க 4 பேரும் மொட்டை மாடியில் பேசிட்டு இருந்திருக்காங்க. விஜய் வந்து என்னை ஃப்ரெண்டாக கூட ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு, சந்தோஷமா என்ன அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி தானே என்னை இந்த மாதிரிலாம் பண்ண வச்சிங்க, இந்த விஷயங்கள்னாலே அவர் என்னை வெறுத்துட்டாரு, உங்களுக்கு சந்தோஷமா, உங்களோட கோவத்துக்கும் பழி வாங்குறது எண்ணத்துக்கும் என்னை வந்து இந்த மாதிரி பலிகடை ஆக்கிட்டீங்களேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாலாம். அதனால அவங்க கோவம் வந்து பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க. அடியெல்லாம் விழுந்திருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர். வெண்ணிலா ராகினி அடிச்சிருக்காங்க, பசுபதி வெண்ணிலாவை அடிச்சிருக்காங்க, பெரிய சண்டையா இருக்கு. கோவத்துல இந்த ஆள் தான் பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏன் முதல்லயே சொல்லல அவரு, ஏன் சூசைட்னு சொன்னாரு அப்படின்னு கேட்கும்போது அதை தான் போலீஸ்காரங்களும் கேட்டாங்க. அதுக்கு இந்த ஆளு உங்க குடும்பத்தையே கருவறுத்துருவேன், எல்லாரையும் முடிச்சு கட்டிடுவேன், நீ வந்து விஜய்னால தான் இந்த பொண்ணு சூசைட் அட்டன் பண்ணுச்சுன்னு சொல்லணும்னு மிரட்டி வச்சிருக்காங்க. அந்த ஆளு அவங்களோட ஃபேமிலிக்காக பயந்துக்கிட்டு பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்க ஃபேமிலி எங்க அப்படின்னு, அவங்க ஃபேமிலியில் இருக்கிற யாருமே அவங்க வீட்டில் இல்லையாமா, ஃபோன் பண்ணால் ரீச் ஆகலை, அதனால தான் அவர் பயந்து போய் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. போலீஸ்காரங்க அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக போலீஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இன்னும் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் தான் ஏதாவது பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் சொல்கிறாரு. அவன் இவன்னு சொன்னா மரியாதை கெட்டுடும் அப்படின்னு சொல்லவும் போலீஸ்காரங்க கிட்டேயே வந்து திமிருகிட்டு போறாரு அடிக்கிறதுக்கு சண்டை போடுறதுக்கு. அந்த மாதிரி பசுபதி, யோ இதுக்கு மேலே உன்னால் என்ன பண்ணாலும் தப்பிக்க முடியாது, எல்லா ஆதாரமும் இருக்குது, அந்த பொண்ணும் கண் விழிச்சிருச்சு, கண்டிப்பாக இன்னும் 2 நாளில் கான்சியஸ் வந்துடும், அந்த பொண்ணு எல்லா உண்மையும் சொல்லிடும், நீ ஜெயிலு தாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ராகினியோட கையிலையும் விலங்கு போட சொல்கிறாங்க. நான் எதுவும் பண்ணலை, அப்பா தான் தள்ளிவிட்டாரு அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. சப்பாஷ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. எங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, உன்னை விட்டுடுறேன் அப்படின்னு போலீஸ்கார் கேட்குறாரு. நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க, நடந்த எல்லா விஷயத்தையுமே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்பிராஜன் சொன்னது ராகினி சொன்னது ரெண்டுமே ஈக்குவலாக மேட்ச் ஆகுறதுனாலையும் டோட்டலாக வந்து இது எல்லாத்தையும் குமரன் வச்ச ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி அந்த ஆதாரத்தை ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அப்படிங்கிறதுனால இதுக்கு மேலே பசுபதி என்ன பண்ணாலும் எந்த வக்கீலை வச்சாலும் ஏன் ஜட்ஜே வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம பசுபதி தப்பிக்கவே முடியாது அப்படின்னு இவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது, வெண்ணிலாவை இவங்க தள்ளி விட்டுட்டு சூசைட்னு சொல்லி கேஸை திருப்பி விட்டுட்டாங்க அப்படிங்கிறத போலீஸ்காரங்களுக்கு நிரூபிச்சுட்டாங்க நம்ம நிவின், குமரன் அப்புறம் காவேரி. இப்போ நம்ம ராகினியை விட்டுட்டு பசுபதியை மட்டும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ்க்கு இது ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜய் வந்து ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு தான் வெளியே அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் நியூஸில் மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை எல்லாத்தையும் சாரதா பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஊருக்குள்ள இந்த அதாவது எங்கள் ஊரில் தான் அந்த அளவுக்கு சீரழிஞ்சு ஏதோ பொழப்பை தேடி இங்கே வந்தா இங்கே வந்து மான மரியாதை எல்லாம் போனதுக்கப்புறம் கூட திரும்பவும் அவன் தான் முக்கியம்னு இவ போயிருக்காளா அப்படின்னு சொல்லி கோவத்தில் சாரதா வந்து நான் சாகுறேன் அப்படின்னு போய் கதவை சாத்திக்கிறாங்க. அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல. உடனே கங்கா குமரனுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்றாங்க.
இப்போ காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. விஜய் கூட இருக்கிறதா இல்லை சாரதாவை பார்க்குறதா அப்படின்ட்டு. அப்போ தான் நிவின் சொல்கிறாரு, விஜயை வெளியே கொண்டு வர விஷயம் தானே, நான் பார்த்துக்கிறேன், அதுதான் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சுல, வெண்ணிலா நிஜமாவே கான்சியஸ்க்கு வந்துடுவாங்க 2 இல்லை 3 நாளில், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி குமரனையும் காவேரியையும் அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்த உடனேவும் காவேரி கத்துறாங்க, மா கதவை திறமா, நான் கண்டிப்பாக உன்னை மீறி எதுவும் பண்ண மாட்டேம்மா, எங்கேயும் போக மாட்டேன், இனி இந்த வாசல் தாண்டி கூட போக மாட்டேம்மா, ப்ளீஸ்மா எதுவும் பண்ணிக்காதம்மா, என்னை விட்டு போயிடாதம்மா, அப்பாவை மாதிரி எங்களை எல்லாரையும் தவிக்க விட்டுறாதம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க காவேரி. இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. கொஞ்சம் எல்லாரும் நவருங்க அப்படின்னு சொல்லி கதவை உடைக்கிறதுக்காக நம்ம குமரன் வேகமாக போகிறாரு. கதவு திறந்துடுறாங்க சாரதா. குமரன் அப்படியே நின்றுடுறாரு. அத்தை என்ன அத்தை பைத்தியக்காரத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. ஏ சாரதா உனக்கு என்னாச்சு அப்படின்னு கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரியோட அந்த ப்ரெக்னென்சி ஃபைலை எடுத்து காமிச்சு நம்ம சாரதா கோவமாக பார்த்துட்டு இருக்காங்க காவேரியை. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.